Chidambaram Arudra நடராஜர் தரிசனம் செய்ய ஆசைப்பட்டேன். மிக சிறிய வயதில் சிதம்பரம் கோவில் தரிசனம் செய்த ஞாபகம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆருத்ரா நடராஜர் தரிசனம் என்று நம்பி முதல் நாள் இருபத்தைந்தாம் தேதி மாலை சிதம்பரம் சென்று அங்கு விடுதியில் தங்கினேன். அன்று மாலை ஏழு மணிக்கு கோவில் சென்றேன். உற்சவர்கள் வலம் வருவதை பார்த்தேன். அப்போது நண்பர் வினை தீர்த்தானை எதிர்பாராத விதமாக சந்தித்தேன். அவர்தான் இருபத்தேழாம் தேதி ஆருத்ரா தரிசனம் என சொன்னார். இருப்பினும் நாளை காலை ஆறு மணிக்கு நடராஜர் தரிசனம் காண முடிவு செய்தேன். அதேபோல் அங்கு சென்றேன். அப்போதுதான் அந்த அற்புதம் ஆச்சரியம் நிகழ்ந்தது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி காலை சிதம்பரம் நடராஜர் சன்னதி அருகே சென்றேன். முன்பக்கம் விடவில்லை, பின்பக்கம் வாயில் வழியாக உள்ளே சென்றேன். நான் இருந்த இடத்திலிருந்து மிக அருகில் ஸ்கிரீன் இடைவெளி வழியாக நடராஜரின் முழு உருவம் அலங்காரத்துடன் பார்த்தேன். அடடா, இப்படி ஒரு அழகான தரிசனம் கிடைக்குமா என கண்கள் இமைக்காமல் வணங்கினேன். அப்போது நான் மட்டுமே தனியாக அங்கு இருந்தேன். எனக்குள் மகிழ்ச்சி. தொடர்ந்து அலங்கார முகம் அழகை பார்த்து கொண்டே அழகான இரு கண்களையும் பார்த்தேன். அப்போதுதான் திடீரென நடராஜரின் வலது கண் மட்டும் ஒரு முறை சிமிட்டியது. சிலை கண் சிமிட்டுமா? ஆண்டவா, என்னை அறியாமல் உச்சரித்து ஆச்சரியத்துடன் பார்த்தேன். மீண்டும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்தேன். கிடைக்கவில்லை. பார்த்தாச்சா, வாங்க வெளியில் என்றார் காப்பாளர். வெளியில் வந்துவிட்டேன். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சிதம்பரம் நடராஜரின் வலது கண் சிமிட்டிய காட்சி அடியனுக்கு கிடைத்தது. எதற்காக இந்த காட்சி கிடைத்தது என எனக்குள் ஆனந்தத்துடன் ஒரு குழப்பம் நிலவியது. எனினும் அவர் பார்வையை அறிந்தேனே, அதுவே போதும் என எண்ணி அகம்புறம் மகிழ்ந்து வெளிப்பிரகாரம் வந்துவிட்டேன். அங்கே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. நானும் பக்தர்களோடு நின்று நடராஜரின் ஆனந்த தாண்டவ நிகழ்ச்சியை வியந்து பார்த்தேன், ரசித்தேன், வணங்கினேன். அனைவரும் பார்த்து பரவசம் அடைய வேண்டிய ஒரு நிகழ்ச்சி அது. நீங்களும் பாருங்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளை ஆருத்ரா தரிசனம் செய்யணும்னா ஒரு நாள் மீண்டும் நான் சிதம்பரத்தில் தங்க வேண்டியிருக்கும்.
நடராஜரின் கண் சிமிட்டல் ஒன்றே பெரிய தரிசனமாச்சே என்று எண்ணியவாறு விடுதியை காலி செய்துவிட்டு அருகாமையில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு உடனே பேருந்து பிடித்து சென்று விட்டேன். வைத்தீஸ்வரன் கோயிலில் அருமையான தரிசனம், கூட்டமே இல்லை. என்னவென்று அருகில் கேட்டேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், அதுவா சார், சென்னையிலே பூகம்பமாம், சுனாமி அலையாம், கடலூரிலும் தண்ணீர் உள்ளே வந்துடுச்சாம் என்றார். இதை கேட்டவுடன் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நடராஜரின் கண்ணசைத்து காட்டியது இதற்காகவா? அவரின் திருவிளையாடலா இது? ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வைத்தீஸ்வரன் கோயில் தரிசனம் முடித்து வெளியில் வந்த எனக்கு அதிர்ச்சி. சென்னையில் பூமி அதிர்வு, ஆழிப்பேரலை என்று அறிந்தவுடன் அருகில் வந்து நின்ற சென்னைக்கான பஸ்ஸில் உடனே ஏறினேன். கடலூர் வழி செல்லும் போது மக்கள் அலையலையாக எங்கும் அங்கும் ஓடி தவிப்பதை பார்த்தேன். நின்ற அந்த பஸ்ஸில் எவருமே ஏறவில்லை. இரவு ஏழு மணிக்கு வீடு வந்து சேர்ந்தேன். வீட்டில் அனைவரும் பயம் கலந்த முகத்தில் என்னை பார்த்தார்கள். எவருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. நாளைக்குத்தான் திருவாதிரை தரிசனமாமே என்றாள் மனைவி. ஆமாம், ஆனால் இன்றைய தனது வலது கண் சிமிட்டி தரிசனம் கொடுத்து விட்டாரே நடராஜர். நடந்ததை பகிர்ந்து கொண்டேன். அவர்களுக்கு ஆச்சரியம். இன்று நடத்துவதும் சிதம்பரத்தின் ஆட்டம்தானே. எல்லாம் அவரே நடத்துகிறார். எல்லாத்தையும் அனுபவிக்க மட்டுமே நாம், எடுத்துச் செல்ல அல்ல.